அன்புக்குரிய சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு உரையில் ரெண்டு பகுதிகள் உண்டு, ஒரு பிரச்சனையில் ரெண்டு பகுதிகள் உண்டு. எப்படி செய்ய வேண்டும் என்பது ஒன்று, ஏன் செய்ய வேண்டும் என்பது. இப்ப காலையில பேசினவங்க பூரா எப்படி செய்ய வேண்டும் என்பது பற்றி உங்களுக்கு ஊடகத்தை எப்படி கையாள வேண்டும், அதை எப்படி கவர்ச்சிகரமாக நடத்த வேண்டும், எல்லோரும் பார்க்கும்படியாக எப்படி செய்ய வேண்டும் என்பது போன்ற அந்த ஊடகத்தை கையாளுகின்ற விதத்தை குறித்து காலையிலே பேசினார். நான் பேச போவது ஊடகத்தை ஏன் நாம் கையாள வேண்டும், ஏன் என்ற கேள்விக்கு நாம் இப்படி விடை சொல்ல போகிறோம். எப்படி என்ற கேள்விக்கு விடை சொல்லியிருக்கிறார்கள், இன்னும் சொல்லுவார்கள். ஏனென்றால் இன்று ஊடகம் தான் நமக்கு பெரிய சவால். இன்றைக்கு முஸ்லிம் சமுதாயத்தை பொறுத்தவரையில ஒரு காலத்தில் ஊடகத்தின் மூலமாகத்தான் இஸ்லாம் வளர்ந்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், பின்னர் வந்த சஹாபாக்கள் அன்றைய காலத்தில் என்ன ஊடகம் இருந்ததோ அதை பயன்படுத்தினார்கள். இறைவன் வசனத்தை அருளினார், யா அய்யுஹல் முதஸ்ஸிர் கும் ஃபஅன்திர் ரப்பக ஃபதகப்பிர், போர்த்திருப்போரே எழும், மக்களை எச்சரிக்கை செய்யும், இறைவனுடைய பெயரை பெருமைப்படுத்தும் என்ற வசனம் இறங்கிய உடனே ரசூலுல்லாஹ் என்ன செய்தார்கள்? அந்த சஃபா, மக்காவிலே உயரமான குன்று, அந்த சஃபா குன்று, அதன் மேல் ஏறி நின்று கொண்டு மக்களை வாருங்கள் என்று அங்கிருந்து பிரச்சாரத்தை ஆரம்பித்தார்கள். அது மக்கள் தெருக்களிலே ஒலித்தது. மக்காவின் சந்தைகளிலே, ஹஜ் பயணிகள் மத்தியிலே, உம்ரா பயணிகள் மத்தியிலே, தாயிஃப் நகரத்திலே, மதீனாவிலே, உலக வல்லரசுகளுக்கெல்லாம் கடிதம். இப்படியாக பின்னர் வந்த சஹாபாக்கள் இங்கெல்லாம் வந்தார்கள், நம்மிடத்திலே வந்து பிரச்சாரம் செய்தார்கள். இன்று உலகத்திலே 4இல் ஒருவர் முஸ்லீமாக இருக்கிறார், 4இல் ஒருவர் முஸ்லீமாக இருக்கிறார். இதெல்லாம் இந்த பிரச்சாரத்தின் மூலமாக கிடைத்த பலன்கள் தான். இப்போ அன்றைக்கு இருந்த ஊடகம் பேச்சு தான் அன்றைக்கு ஊடகம். இன்று பல வகையான ஊடகங்கள் வந்துவிட்டன. இன்றைக்கு இஸ்லாத்தை, முஸ்லிம்களை இந்த ஊடகத்தின் வாயிலாகவே அழித்து விடலாம் என்று எண்ணுகிறார்கள். முஸ்லிம்களை ஒரு பொது எதிரியாக கட்டமைக்கிறார்கள். ஏனென்றால் வகுப்புவாதிகளை பொறுத்தவரைக்கு அவர்களுக்கு ஒரு பொது எதிரி வேண்டும். பொது எதிரி இல்லாமல் மக்களை திரட்ட முடியாது. ஒரு காலத்தில் யூதர்களை காட்டி, மேல்நாட்டில் உள்ளவர்கள் யூதர்களை காட்டி கிறிஸ்தவர்களை ஒன்றுபடுத்தினார்கள். பின்னர் கம்யூனிஸ்டுகளை பொது எதிரியாக காட்டினார்கள். இப்போது முஸ்லிம்களை காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே முஸ்லிம்களை தீவிரவாதிகள் என்று சொல்கிறார்கள், பெண்களை அடிமைப்படுத்துபவர்கள் என்று சொல்கிறார்கள், ஜனநாயகத்தின் எதிரிகள் என்று சொல்கிறார்கள், 10ஆம் பசலிகள் என்று சொல்கிறார்கள்.
எல்லாரும் தீவிரவாதம் செய்து கொண்டிருக்க முஸ்லிம்கள் மட்டுமே தீவிரவாதம் செய்வதாக சொல்லி காட்டுகிறார்கள். விசாரணை குழு நடப்பதற்கு முன்னரே தீவிரவாதி என்று முத்திரை குத்தி அவரை சிறைக்கு அனுப்பிவிடுகிறார்கள். பொய்களை புனைகிறார்கள். இப்படி நிறைய நடந்துகிட்டு இருக்கு. ஆக இதையெல்லாம் முறியடிக்க வேண்டிய ஒரு பொறுப்பு நமக்கு இருக்கு. எங்களை இப்படி திட்டுறானே என்று புலம்பிக் கொண்டிருப்பதனால் பிரச்சனை எல்லாம் ஒன்றும் போய்விடாது. ஆத்திரப்படுவதனாலேயோ உணர்ச்சி வசப்படுவதனாலேயோ பிரச்சனைகள் ஒன்றும் மாறிவிடாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா சமுதாயங்களும் தங்களுக்கென்று ஒரு ஊடகத்தை வைத்திருக்கின்றன. வெளியில தெரியாது. ஒவ்வொரு ஜாதியா பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஊடகம் இருக்கு, ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு ஊடகம் இருக்கு, ஒவ்வொரு தொழில் நிறுவனத்துக்கும் ஒரு ஊடகம் இருக்கு. அவர்களோட இன்ட்ரெஸ்ட் அதை சரி செய்வதற்காக இந்த ஊடகங்கள் மூலமாக அவர்கள் தங்களை சரி செய்து கொள்கிறார்கள். ஆகவே இந்த ஊடகம் என்பது ஊடுருவும் கணைகளை விட சக்தி வாய்ந்ததாக இன்றைய ஊடகம் இருந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆகவே இந்த ஆவதும் ஊடகத்தாலே அழிவதும் ஊடகத்தாலே என்று சொல்வது இதுக்கு தான் பொருந்தும். அது பொதுவாக பெண்களை பற்றி சொல்லுவாங்க, ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே. அதெல்லாம் பிற்போக்குத்தனமான சிந்தனைகள். இந்த ஊடகத்தினால் ஒரு வகுப்பு கலவரத்தை உண்டாக்கவும் முடியும், ஒரு வகுப்பு கலவரத்தை தடுக்கவும் நம்மாலே முடியும். ஆட்சியாளர்களை ஆட்சியில் அமர்த்தவும் முடியும், ஆட்சியிலிருந்து அவர்களை இறக்கவும் முடியும். பாருங்கள், சாதாரணமான விஷயம். வியட்நாம் போரை பற்றி எல்லோரும் சொல்வார்கள். வியட்நாம் போர் நின்று போனதற்கு காரணமே ஒரு பத்திரிகையாளர் வியட்நாமில் நடந்த கொடுமையை ஒரு போட்டோ எடுத்து போட்டார், அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. அந்த போர் இருப்பதற்கு அது அமெரிக்க மக்கள் மத்தியிலே பெரும் கொந்தளிப்பை உண்டாக்கி அந்த போர் இருப்பதற்கு அது ஒரு காரணமாக அமைந்தது. இப்போது நடந்து முடிந்த காசாவை எடுத்துக்கொள்ளுங்கள். இதை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்தவர்கள் முஸ்லிம் ஊடகவியலாளர்கள், குறிப்பாக அல் ஜசீரா நிறுவனத்தை சார்ந்தவர்கள். இல்லாவிட்டால் அந்த செய்தி ஐரோப்பாவிற்கு போயிருக்காது. இன்றைக்கு வரைக்கும் ஐரோப்பிய மக்கள் காசா மக்களுக்காக குரல் கொடுக்கிறார் என்று சொன்னால் அது காரணம் இந்த ஊடகம்தான் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. மேல்நாட்டு ஊடகங்கள் அவற்றையெல்லாம் மறைத்து விடுவார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். ஆகவே இந்த ஊடகம் அவ்வளவு சக்தி வாய்ந்தது. இந்த ஊடகத்துறையில் நாம் எங்கே இருக்கிறோம் என்பது இப்போது கேள்வி.
நம்முடைய நிலை என்ன என்பதை பற்றி நாம் யோசிக்க வேண்டும். இந்து பத்திரிகை ஆரம்பித்து 175 ஆண்டுகள் ஆகிவிட்டன. இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகை ஆரம்பித்து 90 ஆண்டுகள் ஆகிவிட்டன. தினத்தந்தி ஆரம்பித்து 80 ஆண்டுகள் ஆகிவிட்டன. நமக்கு ஒரு வார பத்திரிகை கூட இல்லை. ஒரு வார பத்திரிகை. நாம் எங்கே இருக்கிறோம் யோசிக்க வேண்டும். வெட்கப்பட வேண்டும், வெட்கப்பட வேண்டும். நம்மால் ஒரு வார பத்திரிகை எல்லோரும் படிக்கக்கூடிய ஒரு வார பத்திரிகையை நம்மால் ஆரம்பிக்க முடியவில்லை என்றால் நாம் நம்மை பற்றி பெருமைப்பட்டுக் கொள்வதிலே என்ன இருக்கிறது என்பதனை ஒவ்வொரு முஸ்லீமும் யோசித்து பார்க்க வேண்டும். ஊடகங்கள் நம்மை குறித்து தவறாக எழுதுகிற போது தெருவிலே நின்று ஆர்ப்பாட்டம் நடத்துவதனால் ஒன்றும் பிரச்சனைகள் தீர்ந்து விடுவதில்லை. தினமலர் பத்திரிகையை தினமலம் என்று எழுதுவதனால் ஒரு பிரச்சனையும் தீர்ந்து போகாது, ஒன்றும் தீர்ந்து போகாது. இன்னும் ஆக்ரோஷமாக எழுதுவான் அவன், இன்னும் ஆக்ரோஷமாகத்தான் அவன் எழுதுவான். ஆகவே அறிவை அறிவால் சந்திக்க வேண்டும், அறிவாளால் சந்திக்க கூடாது. கருத்தை கருத்தால் சந்திக்க வேண்டும். ஆகவே இந்த ஒப்பாரி வைப்பதையும் ஓலம் விடுவதையும் நிறுத்திவிட்டு நாம் எப்படி இதனை சந்திப்பது என்பதை பற்றி தான் நாம் அதிகமாக சிந்திக்க வேண்டும். மூன்று பணிகளை உங்களிடத்திலே நான் சொல்ல விரும்புகிறேன். இன்றைய முஸ்லிம் சமுதாயம் செய்ய வேண்டிய மூன்று பணிகளை பற்றி நான் உங்களிடத்திலே சொல்ல விரும்புகிறேன். முதலாவதாக, நம்மை பற்றி வருகின்ற அவதூறான பொய் செய்திகளை மறுப்பது. இது உடனடியாக எல்லோராலும் செய்ய முடிஞ்ச ஒரு விஷயம் இது. அதற்கு பதில் எழுதலாம், அந்த ஆசிரியர் சென்று சந்திக்கலாம், நம்முடைய கருத்துக்களை சொல்லலாம். சட்டத்தை கையில் எடுக்காமல் என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அவற்றையெல்லாம் செய்து நம்முடைய அவதூறுகளை தடுத்து நிறுத்த முடியும். ஆனால் அதை செய்வதற்கான விஷயங்கள் நம்மிடத்தில் இருக்க வேண்டுமே. அவனிடத்திலிருந்து பதில் சொல்வதற்கான விஷயங்கள் நம்மிடத்தில் இருக்க வேண்டும். நான் என்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரே ஒரு பல சம்பவங்களும் ஒன்றை மட்டும் சொல்கிறேன். 1981வது ஆண்டு குமுதம் பத்திரிகையில ஒரு அப்போது கேள்வி பதில் என்று ஒன்று வரும், அரசு கேள்வி பதில்கள் என்று ஒரு பகுதி வரும். அதிலே ஒருவர் எழுதியிருந்தார், திருட வேண்டும் என்றால் கைவெட்ட வேண்டும் என்றால் பொய் பேசினால் நாக்கை வெட்ட வேண்டுமோ, பொய்யை கேட்டால் காலிலே ஈயத்தை காய்ச்சி ஊத்த வேண்டுமோ என்று ஒன்று எழுதியிருந்தார். அப்போ இஸ்லாமிய தண்டனை சட்டத்தை கேள்வி அடிக்கிறார் அவர். நாங்கள் ஒரு குழுவாக குமுதம் அலுவலகத்திற்கு சென்றோம்.
உள்ளே விட மறுத்தார்கள். அவர் பயப்படார்கள், ஏதோ இந்த பயமார்கள் என்ன செய்வாங்களோ தெரியலையே என்று உள்ளே விடுவதற்கு மறுத்தார்கள். நீண்ட நேரமாக வாதாடி உள்ளே போனோம். ஆசிரியரை சந்திக்க முடியவில்லை. ஜாரா சுந்தரேசன் என்ற ஒருவர் இருந்தார். அவரை சந்தித்து இஸ்லாமிய தண்டனை முறை என்றால் என்ன, எந்த சூழ்நிலையில் அந்த தண்டனைகள் நிறைவேற்றப்படும், எந்த நாட்டிலெல்லாம் அது நிறைவேற்றப்படுகிறது, அங்கு குற்றங்களுடைய எண்ணிக்கை, கிரைம் ரேட்ஸ் என்ன இருக்கிறது என்பதெல்லாம் விலாவாரியாக ஏற்கனவே தயாரித்துக் கொண்டு எழுதி வைத்துக் கொண்டு அவர்களை கொண்டு கொடுத்தோம். நல்லா இருக்கு சார், அடுத்த வாரம் போட்டுருவோம், இதை போட்டா போட இதான் முறை. அதுக்கு பதிலாக குமுத ஆபீஸுக்கு முன்னால் என்ன போராட்டம் நடந்தால் கொஞ்சம் 10% எதிரி 100% எதிரியாக அவன் மாறி விடுவான். ஆக அவதூறுகளை களைவதற்கு நம்மிடத்திலே போதுமான தரவுகள் இருக்க வேண்டும், செய்திகள் இருக்க வேண்டும். இப்ப காலையில கேட்டார், எத்தனை பேர் பத்திரிகை படிக்கிறீங்கன்னு கேட்டார். எத்தனை பத்திரிகை வந்துகிட்டு இருக்கு, உங்க சொன்ன பத்திரிகையோட எண்ணிக்கை என்ன? ஒரு ஆள் தினமணி இருந்தாரு, ஒரு ஆள் தினத்தந்தி, அவ்வளவுதான் இருக்கா? எவ்வளவு பத்திரிகை வருது? வார பத்திரிகை எவ்வளவு இருக்கு, மாத பத்திரிகை எவ்வளவு இருக்கு, ஆங்கில பத்திரிகை எவ்வளவு இருக்கு, தமிழ் பத்திரிகை எவ்வளவு இருக்கு, எவ்வளவு படிக்கணும்? இந்த மூணு பத்திரிகை படிச்சா முடியாது. அதுவும் ஆங்கில பத்திரிகை படிக்காமல் முடியவே முடியாது. ஆகவே எவ்வளவு வாசிப்பு வேண்டும், நமக்கு வாசிப்பு வேண்டும், அந்த வாசித்ததை குறித்து வைக்க வேண்டும் இல்லையா? ஆக இப்படியெல்லாம் உழைக்காம நாம சும்மா அவரிடத்துல பேச முடியாது. ஊடகங்கள் நான் அதான் பல பேரை பார்க்கிறேன், பல பேர் தோல்வி அடைகிறார்கள். காரணம் சரக்கு இல்லை. சரக்கு இல்லைன்னா எப்படி நிற்க முடியும்? தமிழ்நாடு நிற்க முடியாது. யாருக்கு சரக்கு இருக்கு, சர்வைவல் ஆஃப் the fittest என்று சொல்வார்களே, யாருக்கு விஷயம் இருக்கோ அவன் நிற்பான். சரக்கு இல்லைன்னா ஒரு தடவை கூடுவான், ரெண்டு தடவை கூடுவான், அப்புறம் அவன் போக மாட்டான். ஆகவே முஸ்லிம் சமுதாயம் வாசிப்பு பழக்கத்தை எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகப்படுத்திக் கொள்கிறதோ அந்த அறிவின் மூலமாகத்தான் இந்த அவதூறுகளை களைய முடியும் தவிர போராட்டங்களின் மூலமாக மட்டுமல்ல. அதான் போராட்டம் கூடாதுன்னு சொல்ல, ஆனால் அந்த போராட்டத்தோட அறிவும் கலந்திருக்க வேண்டும். அறிவும் கலந்திருந்தால் தான் அவற்றை செய்ய முடியும். அதாவது முதல் படி அவதூறுகளை களைவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி நாம் அறிந்து கொள்வோம். இரண்டாவது பணி, ஏற்கனவே இருக்கும் ஊடகங்களில் பங்கேற்றல். புது ஊடகம் ஆரம்பிக்கிறது பின்னால் வச்சுக்கோ. ஏற்கனவே இருக்கக்கூடிய ஊடகங்களில் நாம் எழுத வேண்டும், நம்முடைய பங்களிப்பு இருக்க வேண்டும். அது அச்சு ஊடகமோ காட்சி ஊடகமோ மின்னணு ஊடகமோ எந்த ஊடகமாக இருந்தாலும் நம்முடைய கட்டுரைகளும் நம்முடைய செய்திகளும் வந்து கொண்டிருக்க வேண்டும். நீங்கள் சற்று பாருங்கள், பணமும் படியுங்கள். தினமணியோ அல்லது இந்து திசை, எத்தனை முஸ்லிம்கள் கட்டுரை எழுதுகிறார்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம். எத்தனை முஸ்லிம்கள் கட்டுரை எழுதுகிறார்கள்? அதுவும் பொது பிரச்சனைகளை குறித்து, நாட்டு பிரச்சனைகளை குறித்து கட்டுரை எழுதுகின்ற முஸ்லிம்களுடைய எண்ணிக்கை எத்தனை பேர்?
விரல் விட்டு கூட எண்ண முடியாது. சொல்லுவாங்க, விரல் விட்டு என்னதான், விரல் விட்டு கூட எண்ண முடியாது. அப்ப நாம் எங்கே உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக இருக்கிற பத்திரிகைகளில் நாம் பங்கேற்க வேண்டும். மூன்றாவதாக நான் சொல்வது, புதிய ஊடகங்களில் புதிதாக நாம் பங்கேற்பது என்பது பற்றி. அது இந்த அச்சு ஊடகத்தை தாண்டி எங்கேயோ போய்கொண்டிருக்கிறது. சகோதரர் காலையில யூடியூப் மற்றும் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் இவற்றெல்லாம் நாம் எப்படி நாம கலந்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றியெல்லாம் மிக திறமையாக உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தார். ஆகவே நாம் அதில் பங்கேற்கின்ற அளவுக்கு நம்முடைய கட்டுரைகள் தரமானதாக இருக்க வேண்டும். தரம் இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளப்படும். அதில் உண்மை இருக்க வேண்டும், நேர்மை இருக்க வேண்டும். உண்மையும் நேர்மையும். நான் ஒரு ஆயத்தை, அந்த ஆயத்தை தான் சொல்லுது, கூலு கௌலன் சதீதா, நீங்கள் இறைநம்பிக்கையாளர்களே நேர்மையான சொல்லையே சொல்லுங்கள். யுஸ்லிஹ் லக்கும் அமாலக்கும், உங்களுடைய செயல்களெல்லாம் சீராகிவிடும். ஆகவே எந்த காலத்திலும் பொய்யுரைப்பது, தவறான செய்திகளை சொல்வது, இவற்றையெல்லாம் விட்டுவிட்டு நாம் உண்மையாகவும் நேர்மையாகவும் தரமாகவும் பாரபட்சமின்றியும் செய்திகளை சொல்லுகிற போது நடுநிலையான மக்கள், நல்ல மக்கள் நமக்கு மதிப்பு தருவார்கள், மரியாதை தருவார்கள், நம்முடைய செய்திகளை கவனிப்பார்கள். சில சமயத்தில் எனக்கு அந்த மாதிரியான காமெண்ட்ஸ் வந்திருக்கு. திட்டுறவனு இருக்கான், அது ஒரு கூட்டம் இருக்கு. ஒரு கூட்டம் சொல்லுது, நான் உங்களை பத்தி முதல்ல மோசமா தான் நினைச்சிருந்தேன், இப்ப நீங்க ரொம்ப கரெக்டா பேசுறீங்க சார் அப்படின்னு சொல்லி அப்படி வந்திருக்கு. பெங்களூர்ல மாணவர் நிகழ்ச்சியில ஒரு கேள்வி, எல்லாமே 90% இந்துக்கள், 700 பேர் வந்திருந்தாங்க. அதுல 90% இந்துக்கள். ஒருத்தர் கேள்வி பதில் முடிஞ்சவர் சொன்னார், உங்களை சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜா போடணும் சார். கூட்டத்தை பதிவாக இருக்கிறது, பதிவாக. ஆக நாம் நடுநிலையாகவும் நேர்மையாகவும் பாரபட்சமின்றியும் பேசுகின்ற போது நல்ல மக்களுடைய இதயங்களை உங்களால் கவர முடியும். காலையில ஒருவர் கேட்டார், சங்கிகள் இப்படி போடலாம் அப்படி போடலாம் மனது அதை பத்திலாம் ஏன் கவலைப்படுறீங்க, அதை பத்திலாம் ஏன் கவலைப்படுறீங்க, தூக்கி வீசி போங்க இல்லையா? நீங்கள் உலகத்திலே சொல்லடியும் கல்லடியும் படாமல் பொதுவாழ்வில் கடந்தவர்கள் யாராவது உண்டா? உத்தராத கை வஸ்துங்க வாங்கும். அவற்றை கடக்காமல் எல்லாம் நீங்கள் போக முடியாது. எப்போது என்ன பாராட்டு மழையா பொழிந்து கொண்டிருப்பார்கள் உங்களுக்கு, மாலை போட்டா வரவேற்பார்கள், சிவப்பு கம்பளமா வரவேற்பார்கள் உங்களுக்கு. ஆகவே இதை நினைவில் வைங்கள், உண்மை நேர்மை. ஒரு பத்திரிகை, மாத்தியமம் என்று பத்திரிகை, அது ஸ்லோகமே தான் வச்சிருக்காங்க, உண்மை நேர்மை, உண்மை நேர்மை, இதை நாம் சொல்லுவோம் என்று.
இதுல நாம் இப்போது முக்கியமாக கவனிக்க வேண்டியது காட்சி ஊடகமா அச்சு ஊடகமா என்று கேள்வி வருகிறது. எங்கிட்ட கேட்டா நான் சொல்றேன் அச்சு ஊடகம் என்று சொல்றேன். காட்சி ஊடகத்தை புறக்கணிக்க நான் சொல்ல வரல, அது செஞ்சுக்கிட்டு அது ஒரு பக்கம் நடக்கட்டும். ஆனா அச்சு ஊடகம் மக்களுடைய கருத்தை ஒப்பீனியன் மேக்கிங் என்று சொல்கிறோமே, ஒப்பீனியன் மேக்கிங்ல முதலிடம் பெறுவது காட்சி ஊடகங்கள் தான். இப்ப இந்து பத்திரிகை நம்ம வாங்குறோம்னா அது நடுப்பக்க கட்டுரைகள் இருக்கின்றனவே, அந்த கட்டுரைகள் படித்தாலே உங்களுக்கு ஒரு தெளிவு பிறக்கும். கருத்துக்களை உருவாக்குகின்ற தன்மை படைத்தவை. ஆகவே அது மிக ஒரு சக்தி வாய்ந்த ஆயுதமாக இந்த அச்சு ஊடகம் இருப்பதை பார்க்கிறோம். இப்ப இப்படி சொன்ன உடனே அது நம்ம முடிகிற காரியமா சார், அது எத்தனை கோடி ரூபாய் செலவாகும், அது ஒரு ஒயிட் எலிஃபென்ட், அதையெல்லாம் நாம் செய்ய முடியுமா என்றெல்லாம் கூட நினைக்கிறார்கள். ஒரு பள்ளிவாசல் கட்டுவதற்கு எவ்வளவு செலவாகிறது? யாராவது சொல்லுவாங்க, ஒரு பள்ளிவாசல் கட்டுவதற்கு 4-5 கோடி ரூபாய் செலவாகுமா? மினாரா கட்டுவதற்கு எவ்வளவு செலவாகிறது? பள்ளிவாசல் திறப்பு விழாவுக்கு எவ்வளவு செலவாகிறது? அவ்வளவு பேருக்கு சாப்பாடு, 5 கிராமத்தை ஒன்னா கூட்டி சாப்பாடு போடுறாங்க. இப்ப பாருங்க, அடுத்த மாசம், இந்த மாசம் ரமலான் மாசம் கடைசி 10 நாள் எல்லா பள்ளிவாசலையும் சாப்பாடு. ஏழைக்கா போடுறாங்க? இல்ல, வீணாக அத்தனை கோடி பணம் செலவாகிறது. ஏன் அந்த கடைசி 10 நாட்கள் இவ்வளவு பணம் செலவழிக்கிறது எனக்கு புரியல. எல்லாரும் பக்கத்து பள்ளிவாசல் பக்கத்திலே வீடு இருக்கு, முடிச்சுட்டு அங்க போய் சாப்பிட வேண்டியது. வீட்டுல ஒரு ஏழைக்கு கொடுக்கலாம், அல்லது பேச்சுலர்ஸா சிலர் இருக்காங்க, வீட்டை விட்டு லாட்ஜில் தங்கியிருக்காங்க, அவங்களுக்கு கொடுத்தா ஒரு அர்த்தம் இருக்கு. ஒவ்வொரு நாளும் இந்த மாதிரி பணத்தை திரட்ட முடியும். நம்மால் ஒரு பத்திரிகை நடத்துகின்ற அளவுக்கு நம்மால் பணத்தை திரட்ட முடியாதா என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். அது ஒரு சதக்கத்தின் ஜாரியா. நன்றாக புரிந்து கொள்ள, பத்திரிகைக்காக நீங்கள் செலவழிக்கின்ற பணம் இருக்கிறதே, அது சமுதாயத்தை பாதுகாக்கிறது, சமுதாயத்தை பாதுகாக்கிறது. ஷரியாவினுடைய நோக்கங்கள் 5 சொல்லியிருக்கிறார்கள். ஷரியாவுடைய நோக்கங்கள், what are the objectives of Sharia? இமாம்கள் சொன்னது, அறிஞர்கள் சொன்னது, என்னுடைய கருத்தல்ல. முதலாவது புரொடெக்ஷன் ஆஃப் தீன், தீனை பாதுகாப்பு. ஷரியத்தினுடைய முதல் நோக்கம் தீனை பாதுகாப்பது. தீனின்படி தீனை ஏற்க, அதன்படி நடக்க, அதனை பிரச்சாரம் செய்ய, அதன் வழிகாட்டலில் பயணிக்க செய்யப்படுகின்ற ஏற்பாடுகள் புரொடெக்ஷன் ஆஃப் தீன் என்ற பட்டியலிலே வரும். அடுத்தது புரொடெக்ஷன் ஆஃப் லைஃப், உயிர் உடைமைகளை பாதுகாப்பது, உயிரை காப்பாற்றுவது, உயிரை காப்பாற்றுவது, நஃப்ஸ்.
ஆரோக்கியம் இவற்றையெல்லாம் காப்பது. இதற்காக அதுவும் ஷரியத்துடைய நோக்கம். மூன்றாவது புரொடெக்ஷன் ஆஃப் இன்டலெக்ட், அக்கல், அறிவை பாதுகாப்பது, அறிவு, கல்வி இவற்றை பாதுகாப்பதும் ஷரியத்துடைய நோக்கம். நான்காவது புரொடெக்ஷன் ஆஃப் லீனியேஜ், குடும்ப அமைப்பு, குடும்ப மாண்புகள், திருமணம், தலைமுறைகளை பாதுகாப்பது, இதுவும் ஷரியத்தினுடைய ஒரு நோக்கம். ஐந்தாவது புரொடெக்ஷன் ஆஃப் மால், பணம், பணத்தை பாதுகாப்பது. ஆக தீனை பாதுகாப்பது, உயிரை பாதுகாப்பது, அறிவை பாதுகாப்பது, குடும்பத்தை பாதுகாப்பது, செல்வத்தை பாதுகாப்பது. இத்தனைக்காக செலவழித்தால் அது சதகத்தின் ஜாரியா. இப்போ ஊடகத்தின் மூலமாக இந்த அஞ்சையும் செய்ய முடியும். என்ன எல்லாத்துக்குமே ஆபத்து இருக்கு. மார்க்கத்துக்கு ஆபத்து இருக்கு, உயிருக்கு ஆபத்து இருக்கு, அறிவுக்கு ஆபத்து இருக்கு, குடும்பத்துக்கு ஆபத்து இருக்கு, செல்வத்துக்கு ஆபத்து இருக்கு. இப்ப நேற்று பேப்பர்ல போட்டிருக்கா ஒரு செய்தி, ஒருத்தர் கடை வச்சிருக்காரு முஸ்லீம், பாபா ட்ரெஸ்ஸஸ், கடை பேரு பாபா ட்ரெஸ்ஸஸ், பொதுவான பேர் வச்சிருக்க. இந்த பேர் யார் வச்சிருக்க? நீ முஸ்லீம் தானே, முஸ்லீம் பேரவை, முஸ்லீம் பேரவை, எதுக்கு இந்த பேரை வச்சிருக்க என்று சொல்லி அவனை அடிச்சு உதச்சிக்கு பக்கத்துல ஒரு இந்து அவனை பாதுகாக்க வர்றாரு. அவன் பேர் தீபக். அவன் வந்து சொல்றான், என் பேர் முகமது தீபக், என் பேரு. அவனுக்கு அடி. அவன் ஒரு ஜிம் வச்சிருக்கான், அது 150 பேர் வரான். இவங்க பேசிய பிரச்சாரத்துல அந்த ஜிம் 20 பேர் ஆகிப்போச்சு. ஆக செல்வத்தை பாதுகாப்பதற்கும் தேவைப்படுகிறது. எல்லாமே மார்க்கத்திற்கு கீழ் வருகிறது. ஏதோ நாம் ஊடகத்திற்காக செலவழிப்பது, இதுக்கு அல்லாட்ட ஒன்றும் கூலி கிடைக்காதுன்னு நினைக்காதீங்க. அந்த காலத்துல ஆயுதங்களுக்கு செலவழித்தோம், இந்த ஆயுதத்தை விட பலம் வாய்ந்தது இந்த ஊடகம். ஆக முஸ்லிம் சமுதாயம் இதிலே கவனத்தை செலுத்த வேண்டும். ஆகவே இந்த அச்சு ஊடகத்தை செய்வதற்கு மூன்று குழுக்கள் தேவைப்படுகின்றன. ஒன்று செல்வந்தர்கள், இரண்டாவது ஊடகவியலாளர்கள், மூன்றாவது நிர்வாகம் செய்யக்கூடியவர்கள். இந்த மூன்று பேரும் இருந்தால் இதனை நம்மால் செய்ய முடியும். இது ஒன்றும் பெரிய கஷ்டமான வேலையெல்லாம் ஒன்றும் கிடையாது. மனம்தான் வேணும். மக்களுக்கு செய்ய வேண்டும் என்ற ஆர்வம் இருந்தால் இந்த பணியை நாம் செய்து விடலாம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு உங்களுக்கு நம்பிக்கை ஊட்டுவதற்காக ரெண்டு பத்திரிகைகளை பற்றிய செய்திகளை சொல்லி எனது உரையை நிறைவு செய்யலாம் என்று ஆசைப்படுகிறேன். கேரளாவில் மாத்தியமம் பத்திரிகை 1987 ஆரம்பிக்கப்பட்ட பத்திரிகை. 18 பதிப்புகள் வருகின்றன. 18 பதிப்புகள். அதில் 9 பதிப்பு மட்டும் வளைகுடா பகுதியிலிருந்து வருகிறது. வளைகுடாவில் உள்ள இன்டர்நேஷனல் பத்திரிகை அதுதான் முக்கியமான பத்திரிகை. இன்றைக்கு மலையாளத்திலே 3வது இடத்திலே இருக்கிறது. முதல் மலையாள மனோரமா, இரண்டாவது மாதృభூமி, மூன்றாவது மாத்தியமம் என்று இருக்கிறது. ஏகப்பட்ட விருதுகளை வாங்கியிருக்கிறார்கள்.
Ramnath Goenka award for journalism, Statesman award for rural reporting, PUCL award for human rights, Asian Development Award, best editorial award பல வருஷம் வாங்கியிருக்காங்க, ஒரு வருஷம் இல்லை. பெஸ்ட் எடிட்டோரியல் அவார்டு, சிறந்த தலையங்கத்திற்கான பரிசு. லே அவுட்டுக்காக 5 வருடங்கள் தொடர்ந்து பரிசு வாங்கியிருக்கிறார்கள். புரிந்து கொள்ள வேண்டும். அந்த பத்திரிகையை படிப்பதிலே 20% முஸ்லிம் அல்லாதவர்கள், 20% முஸ்லிம் அல்லாதவர்கள். அதிலே ஒரு செய்தி வந்தால் அதற்கு ஒரு முதிய மதிப்பு உண்டு. சட்டசபையிலே மாத்தியமவை காட்டி பேசுவார்கள், மாத்தியமத்தில் வந்திருக்கியா அந்த செய்தி என்று. அவ்வளவு மரியாதை. ஏனென்றால் அவர்கள் யாருக்கும் விலை போவர்கள் அல்ல. It is a non profit organisation. அது ஒரு இஸ்லாமிய இயக்கம் அந்த பத்திரிகையை நடத்துகிறது. வேல்யூ பேஸ்ட் ஜேர்னலிசம், விழுமம் சார்ந்த ஒரு பத்திரிகை நடத்துகிறது. ஆபாசம், மது, புகை, சினிமா இதெல்லாம் விளம்பரம்லாம் வராது, வரவே வராது. வராமல் பத்திரிகை நடத்த முடியும். சிறுபான்மையினர்கள், தலித்துகளுடைய பிரச்சனைகளை பற்றி அதிகமாக எழுதுவார்கள். மக்களை ஏமாற்று நிறுவனங்களை எல்லாம் வெளிச்சப்படுது. கொக்கோ கோலா மூடப்பட்டதற்கு அவர் முக்கியமான ஒரு காரணம். தேக்கு மரம் தேக்கு மரம் வளர்க்கிறேன்னு போட்டு ஏமாத்திட்டு இருந்தான், அவனையெல்லாம் ஒழிச்சிருக்க அந்த பத்திரிகைக்கு மிகப்பெரிய ஒரு பங்கு உண்டு. ஆக ஒரு பத்திரிகை இதெல்லாம் செய்ய முடியவில்லை, அந்த கேரளா மக்களால செய்ய முடியுதுன்னா அங்க 100 லட்சம் முஸ்லிம்கள் இருக்காங்க, நம்ம 50 லட்சம் பேர் இருக்கோம், முடியாதா? ஒரு 10,000 ஒரு 50,000 பத்திரிகை நம்மால விற்க முடியாதா? ஏன் இந்த நிலையில இருக்கிறோம்? ஏன் இப்படி இருக்கிறோம்? இதை பற்றி அக்கறை இல்லாமல் இருக்கிறோம் என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். அந்த பத்திரிகை வந்த பிறகு முஸ்லிம்களை பற்றி அவதூறுகள் பரப்புவதெல்லாம் குறைந்து போய்விட்டது. பயப்படுறான், நம்ம ஏதாவது எழுதுனா அடுத்த நாளே மாத்தியமத்தில் எழுதிருவான்டா, உண்மையை எழுதிருவான், நம்ம வெளிச்சத்துக்கு கொண்டு வந்துருவான் என்ற பயத்திலே செய்திகளை, தவறான பொய்யான செய்திகளை எழுதுவதற்கு அவர்கள் அஞ்சுகிறார்கள். ஆக கருத்தை கருத்தால் தான் வெற்றி கொள்ள முடியும், வேற எது மூலமாக வெற்றி கொள்ள முடியாது. அதே போல அல் ஜசீரா 1996 ஆரம்பிக்கப்பட்ட அந்த பத்திரிகை 150 நாடுகளுக்கு போகிறது. 45 கோடி பேர் பார்க்கிறார்கள். ஹிலாரி கிளின்டன் அந்த பத்திரிகை பற்றி ஒரு தடவை சொன்னார், Al Jazeera has been the leader in changing the people's minds and attitudes. மக்களுடைய மனங்களை மாற்றுவதிலே அல் ஜசீராவுக்கு மிகப்பெரிய பங்கு இருக்கிறது என்று அப்போது அவர் வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்தபோது அவர் சொல்லிய ஒரு கருத்து. அல் ஜசீராவை பார்த்து அரபு மன்னர்களே பயப்படுறான், அரபு மன்னர்கள் தடை செய்யறான். கத்தார் மீது பொருளாதார தடை விதித்தார்கள். போட்ட நிபந்தனைகளே ஒரு நிபந்தனை, அல் ஜசீராவை மூடு, அல் ஜசீராவை மூடு என்று.
ஆகவே ஒரு பத்திரிகை இந்த நடந்து முடிந்த இந்த காசா போர், காசா அல் ஜசீரா இல்லை என்றால் நமக்கு ஒரு செய்தியும் வந்து சேர்ந்திருக்காது. ஆக அன்புக்குரியவர்களே, இவையெல்லாம் இந்த ஊடகத்தின் மூலமாக நமக்கு விளைகின்ற நன்மைகள். ஆக இதை பற்றி நாம் அதிகமாக சிந்திக்க வேண்டும். இனியும் காலம் கடத்துவது எந்த வகையிலும் சரியில்லை. இருக்கின்ற தோழர்களை கேட்டுக்கொள்கிறேன், ஏதாவது வகையில் ஒரு முயற்சி செய்யுங்கள். ஒரு பத்திரிகையை ஆரம்பிப்பதற்கு முயற்சி செய்யுங்கள். வாஹர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.